Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்திற்குள் கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைங்க பார்க்கிறோம். ஜெப வீட்டிலே மகிழ்ச்சி என்ற வார்த்தைங்க நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியை சந்தோஷமாக படைத்து இந்த பூமி மனுஷன் கையில் கொடுத்தார். கொடுத்து இது ஆண்டுகள் என்று சொல்லி அதிகாரம் கொடுத்தார். ஆனால் மனுஷன் தன்னுடைய சந்தோஷத்தை இழந்து போனான், தன்னுடைய மகிழ்ச்சியை இழந்து போனான். அந்த மகிழ்ச்சியை கெடுப்பதற்காக பிசாசானவன் தந்திரமாக வந்து பாவத்தை அவன் செய்யும்படியாக தூண்டினான். அந்த தூண்டுதலுக்கு பிசாசுக்கு ஆதாம் ஏவாள் இணைந்து போனதுனால இந்த உலகத்தில் மகிழ்ச்சி தொலைந்து போனது, சந்தோஷம் தொலைந்து போனது, சுகம் தொலைந்து போனது, ஆரோக்கியம் தொலைந்து போனது, நிம்மதி தொலைந்து போனது. இப்படி எல்லாம் தொலைத்து விட்ட மனுஷனாக மனிதன் காணப்பட்டான். ஒரு மனுஷன் நிர்கதியாக நிற்கிற காரியத்தை தேவன் பரலோகத்திலிருந்து பார்த்து மீண்டுமாய் அவனை தன் பக்கம் இழுத்து கொள்ள வேண்டுமே என்ற ஏக்கத்தோடு கூட, தோட்டத்துக்குள்ளே அழைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட மீண்டும் இயேசு இந்த பூமிக்கு அவர் அனுப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவன் எங்கே மகிழ்ச்சி கொடுக்கிறார், தேவன் எந்த இடத்துல சந்தோஷத்தை கொடுக்கிறார், ஒரு மனுஷனுக்கு எங்கே மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையின்படியாக நாம் பார்க்கிறோம். எங்கே ஒரு மனுஷனுக்கு நிம்மதியும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் இருக்கிறது. இன்றைக்கு சந்தோஷம் மகிழ்ச்சிக்காக மக்கள் செய்கிறதான காரியங்களை பார்க்கிறோம். கால்நடையாக நடந்து போகிறாங்க, சினிமா தேட்டருக்கு போகிறாங்க, ஆன்ஸ் பான் பராக் போடுறாங்க, தம் அடிக்கிறாங்க, சாராயம் குடிக்கிறாங்க. இதிலெல்லாம் மகிழ்ச்சி இருக்கிறது என்று சொல்லி மக்கள் மாயையான ஒரு காரியத்தை பின்பற்றுவதை பார்க்கிறோம். ஆனால் வேதவசனம் சொல்கிறது, எந்த மனுஷனும் இந்த பூமியில் உள்ள காரியத்தினால திருப்தி அடைய முடியாது, சந்தோஷம் அடைய முடியாது. காரணம், இந்த பூமி துன்மார்க்கத்தால் நிறைந்திருக்கிறது. ஆகவே இந்த பூமியில் நிலையான சமாதானம், என் சமாதானத்தை உனக்கு வைத்து போகிறேன் என்று இயேசு சொன்னார். அப்போது இந்த பூமியில் வாழ்கிற மனுஷனுக்கு எங்கே சமாதானம் கிடைக்கும் என்று சொன்னால் அதுதான் தேவனுடைய பிரசன்னம், அதுதான் தேவனுடைய மகிமை. எங்கே ரெண்டு மூணு பேர் கூடுகிறோமோ அங்கே தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வருகிறது, தேவனுடைய மகிமை அங்கே இறங்கி வருகிறது, தேவன் அங்கே ஆவியாக அசைவாடுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே ஜெப வீடு என்பது தேவனுடைய தங்கும் இடம், தேவனுடைய பிரசன்னம் வருகிற இடம். ஆகவே ஜெப வீட்டிலே நான் கொண்டு வருவேன் என்று சொல்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், ஜெப வீடு என்பது தேவன் தம்முடைய பிரசன்னத்தை அனுப்புகிற இடம். ஜெப வீடு என்பது ஒரு பரிசுத்தமான இடம். ஜெப வீடு என்பது எல்லோரும் கூடி ஆராதிக்கிற ஒரு ஸ்தலமாக இருக்கிறது. ஆகவே தான் எல்லோரும் கூடுகிற அந்த இடத்துல சபையில் நான் அவர்களை கொண்டு வந்து மகிழ பண்ணுவேன். சபைக்கு போனால் தான் ஆசீர்வாதமாக அநேகர் கேட்பாங்க. சபைக்கு போனால் தான் பாட்டு பாடினா தான் இயேசுக்கு பிடிக்குமா, இல்லைன்னா பிடிக்காதா? எங்கே ஜெபித்தாலும் வருவேன்னு சொல்லிருக்கிறாரே, எந்த இடம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, அப்படிலாம் சில வாக்குவாதம் பண்ணுவார்கள். ஆனால் ஒரு ஒழுக்கம் என்று சொல்லி வேதம் வைத்திருக்கிறது. ஒரு ஒழுக்கம் மிக முக்கியம். ஆகவே தான் சபை கூடுவதை விட்டுவிடாதீர்கள் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். சபை கூடுவது என்பது அவசியமானது, அத்தியாவசியமானது. அவசியமானதை விட அத்தியாவசியமானது. கண்டிப்பாக போகணும். தேவன் மீது ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறான், ஒரு மரியாதை வச்சிருக்கிறான்னு சொன்னால் அவன் சபைக்கு போகாமல் இருக்கவே முடியாது. குளிருது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் குளிக்காமல் சர்ச்சைக்கு போக மாட்டாங்க. ஆனால் எந்த நிலைமையிலும் நான் சபைக்கு போவேன் என்று சில வைராக்கியம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அப்படி காணப்படும் பொழுதுதான் கர்த்தரும் வைராக்கியமாக இறங்குவார். நாம் நீங்கள் என்னோடு இருந்தால் நான் உங்களோடு இருப்பேன் வாக்கு பண்ணுகிறார். தேவனோடு இருக்கிறேன் என்பதற்கு என்ன அடையாளம்? அந்த வைராக்கியம். அவரை தேடி போகணும், அதிகாலமே தேடி போகணும். உங்கள் சபைக்கு என்ன டைமுக்கு உங்கள் சபை இருக்கிறதோ அந்த நேரத்துக்கு நீங்கள் சரியாக போய் சேரணும். அதுக்கு பத்து நிமிஷம் முன்னே போயிடணும். மற்ற காரியத்தெல்லாம் சீக்கிரம் போயிடுறோம். ஏன் தேவனுடைய ஆலயத்தை அசட்டை பண்ணுகிறோம்? ஆகவே நாம் மிக துரிதமாக போகணும். காரணம், கர்த்தர் சொல்கிறார், நான் அவர்களை என் ஜெப வீட்டுக்கு அழைத்து வந்து அவர்களை மகிழ பண்ணுவேன். மகிழ்ச்சி. எப்போ ஒரு மனுஷனுக்கு மகிழ்ச்சி வரும்? கடனெல்லாம் அடைந்து அவன் வருமானம் பெருகினால் மகிழ்ச்சி வரும். வியாதியெல்லாம் மறைந்து சுகம் வந்தால் மகிழ்ச்சி வரும். தரித்திரமெல்லாம் விளங்கி விலகி ஆசீர்வாதம் வந்தால் அவனுக்கு மகிழ்ச்சி வரும். படிப்பில் ஞானம் குறைவெல்லாம் மாறி ஞானத்தை கொடுத்து தேவன் ஒரு மேலிடத்தில் கொண்டு வர நினைத்தால் அது அவனுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஒரு சைக்கிளில் போகிறவன் பைக் வாங்கினா மகிழ்ச்சி வரும். பைக்கில் போகிறவன் கார் வாங்கினா மகிழ்ச்சி வரும். வாடகை வீட்டுக்கு இருக்கிறவங்க சொந்த வீடு வாங்கினா மகிழ்ச்சி வரும். வாடகை இடத்துல சபை நடத்தி கொண்டிருக்க சொந்த இடத்துல வாங்கி சபை கட்டினா மகிழ்ச்சி உண்டாகும். அப்போது தேவன் தம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சி ஆக்குகிறார். எந்த இடத்துல குறைவாக இருக்கிறதோ அந்த குறைவை நிவர்த்தி ஆக்குகிறார். எந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறதோ அங்கே இருக்கிறதை போல் அவர் அழைக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இல்லாமையும் இயலாமையும் மாற்றுகிறது நம்முடைய தேவனாக இருக்கிறார். ஆகவே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் சபையில் உண்டு. ஆகவே சபைக்கு புறப்பட்டு போவோம். தேவன் நன்மைகளையும் சந்தோஷம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஆசீர்வாதம். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, நீ கொடுக்குற சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி திருச்சபையில் இருக்கிறதா நான் பார்த்தோம். எல்லோரும் திருச்சபைக்கு போய் கர்த்தர் யாராவது உதவி செய்வாராக. உங்களுடைய கிருபை தாழ்த்தி ஒப்புகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise.